வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
இளைய தளபதி விஜய் அவர்கள் நடிக்கும் கோட் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இந்த கோட் படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. இளைய தளபதி விஜய் அவர்களை வச்சு வெங்கட் பிரபு அவர்கள் டைரக்ஷன் பண்றாருன்னு இந்த படத்தை பத்தி அறிவிப்பு என்னைக்கு வெளியானதோ அன்னிலிருந்தே இந்த படத்தை இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் இந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட மேலும் எதிர்பார்ப்பு அதிகமானதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இந்த படத்துல மறைந்த பத்மபூஷன் விருது பெற்ற கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமா நடிக்க வைக்க போறோன்னு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் அப்டேட் வெளியிட்டதிலிருந்து கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் இந்த படத்தை ரொம்பவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த கோட் படத்தை பத்தி இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் ஒரு நியூ அப்டேட் வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னா, இந்த படத்துல கேப்டன் அவர்களோட கதாபாத்திரம் 2.5 நிமிஷம்தான் அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவர் வர்றது 2.5 நிமிஷமா இருந்தா கூட அந்த 2.5 நிமிஷம்தான் இந்த படத்துக்கே ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் இந்த அப்டேட் மூலமா அவர் சொல்லியிருக்காரு. செந்தூர பாண்டி படத்திற்கு பிறகு இளைய தளபதி விஜய் அவர்களும் கேப்டன் அவர்களும் 2.5 நிமிஷம் கேப்டன் அவர்கள் நடிக்க போறாருன்னு இந்த அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.